சந்திரகாந்த் ஜா ஒரு இரக்கமற்ற தொடர் கொலைகாரன். 18 கொடூரமான கொலைகள். பைத்தியக்காரத்தனத்தை தடுக்க இடைவிடாத வேட்டையில் போலீசார். கடைசியில் எப்படி அசுரனை பிடித்தார்கள்? உங்களை வாயடைக்க வைக்கும் ஸ்பைன் சில்லிங் உண்மை குற்றக்கதை. நெட்ஃபிளிக்ஸில் கூட இந்த உண்மை சம்பவத்தை ஸ்ட்ரீம் செய்துள்ளனர். புதுதில்லி. குற்ற உலகில் சந்திரகாந்த் ஜா செய்வது போல மக்களின் முதுகெலும்பில் ஒரு சில பெயர்கள் நடுக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. தி கசாப்புக்காரன் ஆஃப் டெல்லி ஜா தனது பாதிக்கப்பட்டவர்களை கொன்றது மட்டுமல்லாமல் அவர்களின் உடல்களையும் துண்டு துண்டாக வெட்டி டெல்லி மற்றும் அதைச் சுற்றியுள்ள பல்வேறு இடங்களில் சிதறடித்தார். உயர் பாதுகாப்பு திகார் சிறையின் வாயிலுக்கு வெளியே குற்றத்திற்கு பொறுப்பேற்று காவல்துறையினர் அவரை பிடிக்கத் துணிந்ததாக கூறும் குறிப்புகளுடன் பிப்ரவரி 2013இல் டெல்லி நீதிமன்றம் 3 கொலை குற்றச்சாட்டுகளில் அவரை குற்றவாளி எனக் கண்டறிந்து 2 மரண தண்டனைகள் மற்றும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்தது. இருப்பினும் ஜனவரி 2016இல் டெல்லி உயர் நீதிமன்றம் அவரது மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்தது. எந்த விடுதலையும் சாத்தியமில்லை. 2022ஆம் ஆண்டில் நெட்ஃபிளிக்ஸ் ஜாவின் வாழ்க்கை மற்றும் அவரது கொலைகள் குறித்த Indian Predator the Butcher of Delhi என்ற தலைப்பில் ஒரு உண்மை குற்ற மினி ஆவணப்படத்தை வெளியிட்டது. பீகாரின் மாதேபுரா மாவட்டத்தில் உள்ள கோஷை பூர்வீகமாக கொண்ட ஜா வேலை தேடி டெல்லிக்கு வந்து நகரின் வாராந்திர சந்தைகளில் ஒரு ஹாக்கராக வேலை செய்ததாக இந்தியா டுடே அறிக்கை தெரிவிக்கிறது. அவரது வழக்கு பதிவுகளின்படி அவரது கொலைவெறி 1998இல் தொடங்கியது. அவர் ஒருமுறை கைது செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் சிறையில் கழித்தார். ஆனால் 2002இல் ஆதாரங்கள் இல்லாததால் விடுவிக்கப்பட்டார். அவர் விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர் ஒரு கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டார். குறைந்தது 6 பாதிக்கப்பட்டவர்களின் உயிரை பறித்தார். ஜாவின் செயல்பாடுகள் அவரது குற்றங்கள் முழுவதும் சீராக இருந்தன. அவர் பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஆண் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுடன் நட்பு கொள்வார். அவர்களுக்கு வேலை தேட உதவுவார். மேலும் ஹைதர்பூரில் உள்ள ஜே காலனியில் உள்ள தனது வீட்டில் தங்குமிடம் வழங்குவார் என்று இந்தியா டுடே அறிக்கை கூறுகிறது.
பின்னர் ஒரு சிறிய கருத்து வேறுபாடு அல்லது பொய் சொல்வது, பெண்களை பார்ப்பது, மது அருந்துவது, புகைப்பிடிப்பது அல்லது அசைவம் சாப்பிடுவது போன்ற தார்மீக ரீதியாக தவறாக கருதும் எதையும் அவர் கொல்ல தூண்டுவார். முதலில் தண்டனை என்ற சாக்கில் பாதிக்கப்பட்டவரின் கைகளை கட்டி, பின்னர் ஒரு சங்கிலி அல்லது கயிற்றால் இணைக்கப்பட்ட இரண்டு மரக்குச்சிகளைக் கொண்ட ஒரு நுண்சாகு என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி அவர்களை கழுத்தை நெரித்துக் கொல்வார். கொலைகளுக்குப் பிறகு அவர் பாதிக்கப்பட்டவர்களின் உடல்களை துண்டாக்கி நகரத்தின் வெவ்வேறு பகுதிகளில் சிதறடிப்பார் என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. 2006ஆம் ஆண்டு தொடர் கொலையாளியாக மாறிய ஜா ஒரு முறை அல்ல, இரண்டு முறை போலீசாரிடம் முடிந்தால் தன்னை பிடிக்கச் சொல்லி சவால் விடுத்திருந்தார். தனது காவலில் இருந்தபோது தனக்கு ஏற்பட்ட சித்திரவதைக்கு டெல்லி காவல்துறையினரை பழிவாங்கும் வழி இது என்று அவர் ஒப்புக்கொண்டதாக காவல்துறையினரை கேலி செய்யும் வகையில் ஜா 2006ஆம் ஆண்டு மேற்கு டெல்லியின் திகார் சிறைக்கு வெளியே தலையில்லாத ஒரு உடலை வீசி எறிந்தார். மேலும் ஒரு அனாமதேய தொலைபேசி அழைப்பு மூலம் அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. உடலுடன் கொலைக்கு பொறுப்பேற்று ஜா எழுதிய ஒரு குறிப்பையும் போலீசார் மீட்டனர். அந்த குறிப்பில் அவரை சரியான நேரத்தில் கைது செய்ய தவறினால் இது போன்ற பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் அதிகமாக இருப்பார்கள் என்றும் அவர் போலீசாரை எச்சரித்தார். விரைவில் ஜா மேலும் இரண்டு பாதிக்கப்பட்டவர்களை கொன்று அவர்களின் உடல்களை துண்டு துண்டாக வெட்டி தேசிய தலைநகரில் வெவ்வேறு இடங்களில் சிதறடித்தார். திகார் சிறைக்கு வெளியே மற்றொரு தலையில்லாத உடல் ஜா கையெழுத்திட்ட ஒரு குறிப்புடன் கண்டெடுக்கப்பட்டது. காவல்துறையினருக்கு ஒரு கனவாக மாறிய ஜாவின் கொலைவெறி 2007 வரை தொடர்ந்தது. அந்த ஆண்டு மே 20 அன்று டெல்லியில் உள்ள அவரது இல்லத்திலிருந்து போலீசார் இறுதியாக ஜாவை பிடிக்க முடிந்தது. போலீஸ் விசாரணையின் போது அவர் பல இளைஞர்களை கொன்று டெல்லியின் பல்வேறு இடங்களில் அவர்களின் உடல்களை அப்புறப்படுத்தியதாக ஒப்புக்கொண்டார். ஜா தற்போது டெல்லி திகார் சிறையில் ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகிறார். கடந்த 3 ஆண்டுகளில் விடுவிக்கப்படவில்லை என்றும் சிறைக்கு பின்னால் அவரது நடத்தை திருப்திகரமாக இருப்பதாகவும் குறிப்பிட்டார்.